உங்களோட உணவும் உணவு தாங்க ஆரோக்கியம். கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் நீங்கள் மாற்றியே ஆகணும், வேறு வழியே இல்லை. டீனா ஃபுல்லாக டெய்லி டீ குடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. டீக்கு பதில் ஜூஸ் சாப்பிடுங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுங்க, சீசன் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. எவ்வளோ பழங்கள் காய்கறிகள் எடுக்கிறீங்களோ, நீர் ஆகாரங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெவலப் ஆகும். இரவு முழிக்கிறத கம்மி பண்ணணும். இல்லாட்டா இதான் என் லைஃப் ஸ்டைல், இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் எதிர் குரோத்தோட எதிர்பார்ப்பு கம்மி. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஆசை வருது. ஆனால் வயசாகும்போது ஏஜ் ஆக ஆக ஸ்பேர் பேக்ஸ் வீக்ஸ் ஆக வீக் ஆக தானே செய்யும். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் இல்லையா? இல்லை உணவு முறைகளும் வைட்டமின் தான். ரெண்டாவது பாடி ஹீட்டு, இதை கண்ட்ரோல் பண்ணாமல் அடுத்த ஸ்டேஜ் நம்ம போகிறது ரொம்ப சிரமம். ஆரம்பத்திலேயே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட். இல்லைன்னா நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட சொல்கிறது என்னென்னா, இதை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் நான் செஞ்சுருக்கலாம், கொஞ்சம் நாட்களுக்கு முன்னால் செஞ்சுருக்கலாம். அதே மாதிரி பதினஞ்சு சிட்டிங் சொன்னாங்கன்னா கம்பல்சரியாக பதினஞ்சு எடுத்துருங்க. ஏன்னா கடைசி பத்து சிட்டிங் மேலே தான் க்ரோத் நல்லாயிருக்கும். அந்த நேரம் விட்டுட்டு போயிடுவோம் நம்ம. பொதுவாக மனுஷனுக்கு வந்து இப்போ இப்போ எனக்கு மேலே கு குறை இருந்துச்சுன்னா நான் வந்து என்ன குறைன்னு சொல்ல மாட்டேன், இன்னொருத்தர் மேலே தான் பழி போடுவோம். ஆனால் அவர் எல்லா விஷயத்தையும் போயிட்டே இருப்பார். ஸோ நம்மள்ட்ட என்ன குறை இருக்குன்னு பாருங்கள், அதை நீங்கள் சரிப்படுத்தினா மட்டும்தான் நாம் மாறாமல், நம்ம வாழ்வியல் மாறாமல் நம்ம வாழ்க்கை மாறப்போவது இல்லை. அதனால் தயவு செய்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த சென்டர்லாம் மறந்துடுங்க இப்போதைக்கு. முப்பது வயசுக்கு கீழேலாம் ஓகே, அதுக்கு மேலெல்லாம் தலைகீழ நின்னா கூட வருமானு எனக்கு சந்தேகம் தான். ஒரு மேபி ஒன்று ரெண்டு பேருக்கு வரலாம். நைன்டி பர்சன்ட் ஃபெயிலியர் தான். இதையாவது பாதுகாத்துக்கணும்.